அன்பான தமிழ் உறவுகளே, இன்றைய இந்த காணொலியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே நடந்த ஒரு துர்ப்பாக்கிய சம்பவம் பற்றி இன்றைய மாணவர்களுக்கு ஆன பதிவாக இந்த காணொலியை விளம்பரப்படுத்த இருக்கின்றோம். தொடக்கத்திலேயே சொல்கின்றேன், இந்த காணொலி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே இருந்து கற்றுக்கொண்டிருக்கின்ற மருத்துவ பீட மாணவர்கள் அனைவருக்கும் சமர்ப்பணம். யாழ்ப்பாண மருத்துவ பீடத்துக்கு எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே மருத்துவ பீட விரிவுரையாளராக லண்டனிலிருந்து ரஜினி திரங்கம என்கின்ற ஒரு பேராசிரியை அன்றைய இந்திய இராணுவ ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த காலங்களிலே அங்கே இருந்து வந்திருந்தார். அவர் வரும்பொழுது அவருடைய அக்காவான நிர்மலா நித்யானந்தன், அவருடைய உறவுகள், அவருடைய கணவரான திரங்கம ஆகியோர் எல்லாரும் அவரை இங்கே போக வேண்டாம் என்று வற்புறுத்தி இருந்தார்கள். அதனை மீறி இங்கே விரிவுரைகளை நடத்துவதற்காக ரஜினி திரங்கம அவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார். அவர் படித்த காலத்திலே ஒரு சகோதர இனத்தவரான திரங்கம என்பவரை திருமணம் முடித்திருந்தார். ஆகவே அவருடைய திருமணங்களும் ஒரு மாற்றமாக புரட்சிகரமானதாக இருந்தது. அவர் இங்கே வரும்போது அவரை சேர்ந்தவர்கள் பலரும் அவரை தடை செய்திருந்தார்கள். அப்பொழுது அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு யாழ்ப்பாணத்திலே உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்று நீங்கள் எல்லாம் கூறுகின்றீர்கள், எனக்கு அப்படி தெரியவில்லை. எனது உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குமாக இருந்தால் ஒரு தமிழச்சியின் வயிற்றிலே பிறந்த ஒரு தமிழ் மகனால் தான் எனக்குரிய மரணத்தை தர முடியும். இறுதியாக அவர் கூறிய வார்த்தை இது. அவர் லண்டனில் இருந்தபோது முன்னர் இங்கே விரிவுரையாளராக இருந்துவிட்டு லண்டனில் போயிருந்து ஒரு புத்தகம் ஒன்றை எழுதியிருந்தார். முறிந்த பனை என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார். புத்தகத்தை எழுதுவது புத்தக ஆசிரியர்களின் கடமை, எண்ணங்கள். கவிஞர்கள் கவிதைகளை வடிப்பது அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய சுதந்திரம். ஆக ஒரு தனி மனித சுதந்திரத்துக்குள்ளே நாங்கள் இன்னொருவர் அத்துமீறி போவது பிழையானது என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. அப்போ அந்த புத்தகங்கள் இங்கே இந்தியாவிலே பதிவு செய்யப்பட்டு இங்கே வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்ட நேரங்களில் சரியாக அதனை வெளியிட முடியாமல் பல பிரச்சனைகள் அவருக்கு ஏற்பட்டிருந்தன. அவர் வந்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், எனக்கு சரியான திகதி ஞாபகம் இல்லை. அப்பொழுது பீடாதிபதிகளுக்கு வாகனங்கள் இல்லை, மோ மோட்டார் சைக்கிள்கள் கூட இல்லை. துவிச்சக்கர வண்டிகளிலே தான் அவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு சென்று வந்தார்கள். அதேபோல் இவவும் ஒரு பெண்கள் துவிச்சக்கர வண்டியிலே விரிவுரையை முடித்து கொண்டு தனது மூன்று வயது மகளை ஒரு கையிலும் மறுகையில் அந்த சைக்கிளையும் உருட்டி கொண்டு மருத்துவ பீட வாசலுக்கு வந்தபோது அதிலே வைத்து அவ கூறியது போன்று ஒரு தமிழ் மகனால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். ஆகவே ஒரு மருத்துவ பீட விரிவுரையா விரிவுரையாளரால் எத்தனை மாணவர்கள் மருத்துவர்களாக மாறக்கூடிய காலங்கள் இருந்தது. அன்றைய காலத்தில் அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிலை கூட எங்களது நாட்டிலே இருக்கவில்லை. அன்றைய கல்வி கற்ற மாணவர்களும் மௌனியாகவே இருந்தார்கள். அன்றைய காலங்களும் அப்படியாகத்தான் இருந்தது. உண்மையை உரத்து கூறிய ஒரு உத்தமியின் மரணம் மருத்துவ பீட வாசலிலே நிகழ்ந்தது. இன்றைய மருத்துவ பீட மாணவர்கள் இவற்றினை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அவருக்கு சரியான ஒரு அஞ்சலி கூட நடாத்த முடியாத ஒரு காலம் இருந்தது. இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு அமெரிக்காவிலே இருந்து அவருடைய மகள் இங்கே வந்திருந்தால் அவருடைய அம்மாவினுடைய இருபத்தைந்தாவது ஆண்டு நினைவஞ்சலியை நிகழ்த்துவதற்கு வந்தபோது என்னையும் சந்தித்திருந்தார்.
அவர் அமெரிக்காவிலே நல்ல நிலையிலே வாழ்கின்றார். யூஎன்னுக்குள்ளே ஒரு மெம்பராக இருக்கின்றார். அவர்கள் அங்காலேயே போய்விட்டார்கள். ஆனால் இந்த மருத்துவத்துறையை வளர்க்க வேண்டும் என்ற முழு மனதோடு வந்த அந்த மதிப்புக்குரிய ரஜினி திரங்கம மண்ணோடு மண்ணாக போனார், உண்மையை உரத்து கூறியதற்காக. பல கல்விமான்களை நாங்கள் கடந்த காலங்களிலே இழந்திருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை நாங்கள் கூறியிருக்கின்றோம். ஆனாலும் இன்றைக்கு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு ஏறக்குறைய இருக்கும் என்று நினைக்கின்றேன். என்னுடைய மனதை விட்டு அகலாத அந்த மருத்துவத்துறை பேராசிரியருக்கு எனது மனதுக்குள்ளே வைத்திருந்த அஞ்சலிகளை இன்றைய தினமும் நான் தெரிவிக்கின்றேன். அவருடைய இழப்பு எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் மருத்துவத்துறை மாணவர்களுக்கும் பேரிழப்பானது என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. நீண்ட காலங்களுக்கு பிறகு இவற்றை கூறுவதிலே நான் என்னுடைய திருப்தி அடைகின்றேன். இதற்கு மேல் கூற எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. மதிப்புக்குரிய ரஜினியால் எழுதப்பட்ட முறிந்தபனை என்கின்ற புத்தகம் ஒரு சிலருடைய கைகளிலே இருந்தது, சில நூலகங்களிலேயும் இருந்தது, குறிப்பாக சாந்திகத்திலே இருந்தது. ஆகவே அந்த புத்தகத்தின் விவரங்கள் அல்லது புத்தகத்தை தற்சமயம் வைத்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். வரலாற்றிலே ஆவணப்படுத்தப்பட வேண்டிய புத்தகங்களிலே இந்த முறிந்தபனையும் ஒன்று என்பதை கல்வியாளர்கள் நன்றாக உணர்ந்திருக்க வேண்டும். வருங்கால சந்ததிகளும் உணர்ந்திருக்க வேண்டும். ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்துக்கு முதலாவதாக கல்வி, இரண்டாவதாக மருத்துவம். கல்வியாளர்களும் மருத்துவர் ஆகவே ஏராளமான மருத்துவர்களை உருவாக்க வேண்டிய ஒரு மருத்துவ துறை பேராசிரியர். அவருக்கு வடிவாக தெரியும், தான் இலங்கைக்கு வந்தால் யாழ்ப்பாணத்தில் சாவேன்ன்றது. அதையும் மீறி வந்து அவருக்கு மரணத்தை நாங்கள் இங்கே பரிசாக கொடுத்திருந்தாங்க.
அடுத்தது அவ திருமணம் செய்ததும் நான் கேள்விப்பட்டவரை, எனக்கு சரியாக தெரியாது, ஜேவிபி உறுப்பினர் ஒருவரை தான் அந்த திரங்கம்மா என்றவர் அதில் அங்கம் வகித்தவர் என்று அறிகிறேன். எனக்கு அது எவ்வளவு தூரம் உண்மையானது என்பது எனக்கு சரியாக தெரியாது, அப்படியாகத்தான் அறிகிறேன். எனக்கு அந்த புக் கிடைச்சால் தயவு செய்து என்னுடைய டெலிஃபோன் இதுக்கு சொன்னீங்க என்றால் நான் ஒருக்கா வந்து வேண்டி என்னொருக்கா பார்க்க என்னால் முடியும். இதோடு முடிக்கிறேன். நான் கொஞ்சம் குழப்பங்களில் இருக்கிறேன்.